பொதுவாக இன்னைக்கு வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களை விமர்சிக்கிறார்கள். முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள், முஸ்லிம்கள் என்றால் மனிதநேய தன்மை அற்றவர்கள், முஸ்லிம்கள் என்றால் அவர்களுக்கு வீடு கிடையாது என்று முஸ்லிம்களை தொடர்ச்சியாக வஞ்சிக்கக்கூடிய ஒரு கருத்து என்பது இன்னைக்கு உலகத்திலே இருக்கிறது. அது குறிப்பா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எதனால் குறைந்திருக்கிறது என்று சொன்னால் ஆட்சியினுடைய மாற்றம் தான் அதற்கு காரணம். ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னால யார் ஆட்சியில் இல்லையோ அவர்கள் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆட்சிகளிலே முஸ்லிம்கள் தீவிரவாதிகளாக காட்சியளிப்பது என்பது குறைவாக இருக்கும். அவர்கள் ஆட்சியில் இல்லாத காலகட்டத்திலே எங்க பார்த்தாலும் இந்தியாவுல குண்டு வெடிக்கும், மதக்கலவரங்கள் ஏற்படும், பல்வேறு விதமான செயல்களை தொடர்ச்சியாக செய்வார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த குண்டு வெடிப்பு இதெல்லாம் நடக்காது. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள், குண்டு வைக்கக்கூடியவர்கள், இஸ்லாத்தை நேசிக்காதீர்கள், இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் சென்று விடாதீர்கள் என்பது போன்ற பிரச்சாரங்களை தொடர்ச்சியாக பாசிச சக்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதையும் மீறி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அதனுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு நூத்தி முப்பது கோடி பேர் இந்தியாவிலே வாழுகிறார்கள் என்று சொன்னால் முப்பது கோடி பேர் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கு வந்தா சலுகை இல்லை. நம்ம சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏவாகவோ எம்பியாவோ இருக்காங்களா? தமிழகமா இருக்கும் அல்லது இந்தியாவை எடுத்துக்காங்க, நம்முடைய சதவீதத்துக்கு குறைவான அளவிலே தான் எம்எல்ஏ, எம்பி, முதல்வர் போன்ற நிலைகளிலே இருக்கிறார்கள். அரசு ஊழியர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? இப்படியாக முஸ்லிம்களுக்கு என்று சலுகைகள் கிடையாது. ஆனா யாரும் இஸ்லாத்தை விட்டு வெளியில போக மாட்டேங்கிறாங்க. இஸ்லாத்தை நேசிக்கிறார்கள், இஸ்லாத்துக்கு வருகிறார்கள், இஸ்லாமிய மார்க்கத்துக்குள்ளே இணைத்துக் கொள்ளுகிறார்கள். அப்படியாக இணைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் அதை விட்டு வெளியேறுகிறார்களா என்று சொன்னால் வெளியேறவில்லை, தொடர்ச்சியாக இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு முக்கியமான காரணம் என்ன? இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தரக்கூடிய மனிதநேய அந்த செயல்பாடுகள் தான். எதை சொல்லுகிறார்களோ, எதை விமர்சிக்கிறார்களோ அது மாதிரி இஸ்லாம் இல்லை, தீவிரவாத மார்க்கம், முஸ்லிம்கள் இரக்கத்தன்மையற்றவர்கள், முஸ்லிம்கள் மீது முஸ்லிம்கள் கடுமையானவர்கள், அல்லது இஸ்லாம் வந்து போரை தூண்டுகிறது, கொலை செய்ய தூண்டுகிறது, கடும் போக்கை குர்ஆன் சொல்லுகிறது என்று எதையெல்லாம் விமர்சனம் வைக்கிறார்களோ அந்த விமர்சனம் இஸ்லாத்தில் இல்லை என்று தெளிவாக உணர்ந்து கொண்டுதான் இஸ்லாத்தின் மீது அதிகமான பற்றும் பிடிப்பும் முஸ்லிம்களுக்கு வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்துக்கு வருகிறார்கள், ஒருவர் கூட வெளியேற தயாராக இல்லை.